தங்களின் செல்ல குழந்தைகளுக்கு தரமான கல்விக்கு ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், நூறு சதவீத தேர்ச்சி. உங்கள் கனவுகள் நினைவாக்கிட ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஆண்டியப்பன் தெரு, kumbakonam.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
உலக புகையிலை எதிர்ப்பு தினம். உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தில் புகையிலையினால் உண்டாகும் புற்றுநோய் உள்ளிட்ட நோய்களை தடுக்கும் வகையில் திருநாகேஸ்வரத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. திருநாகேஸ்வரம் பேரூராட்சி அலுவலகத்தில் பேரூராட்சி பணியாளர்கள், தொழிலாளர்கள் முன்னிலையில் மருத்துவ அதிகாரிகள் பங்கேற்று விளக்கம் அளித்து பேசினர். திருநாகேஸ்வரம் பேரூராட்சியில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தையொட்டி திருநாகேஸ்வரம் பேரூராட்சியில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. ஏற்பாடுகளை பேரூராட்சி செயல் அலுவலர் டி பங்கையர் செல்வி, பேரூராட்சி உதவியாளர் ஜே தயாள ராஜகோபால் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். மக்களை தேடி மருத்துவ திட்ட சுகாதார ஆய்வாளர்கள், பெண் நல தன்னார்வலர்கள், டெங்கு தடுப்பு பணியாளர்கள், பேரூராட்சி அனைத்து அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அல்லது புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்ள மாட்டேன் என்றும், அவ்வாறு புகைப்பிடிப்பதற்கு அல்லது புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்வதற்கு உறவினர் அல்லது என்னுடைய நண்பர்களை எக்காரணம் கொண்டும் ஊக்குவிக்க மாட்டேன் என்றும்.